மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தமிழகத்துல ஒரு சர்வாதிகார ஆட்சி நடந்துட்டு இருக்கான்ற மாதிரி தான் மக்கள் மத்தியில் இன்னைக்கு ஒரு பெரிய கேள்வி வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சாதாரணமா ஒரு கொலை செஞ்சுட்டு மூட்டையில போட்டு தூக்கி வீசுறாங்க. ஒரு பக்கம் இருசக்கர வாகனத்துல ஒரு விவசாயி போறாரு, பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறாங்க. இன்னொரு பக்கம் தட்டி கேட்க கனிம வளங்களை தட்டி கேட்க போனான்னா கரூர்ல ஒரு செய்தியாளரை, நியூஸ் தமிழ் செய்தியாளரை ஐம்பது பேர் தாக்குறாங்க. இந்த மாதிரி டெய்லி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் மறைக்கிறதுக்கு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு.
கிடையாது. எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது. ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா?
திமுகவே உங்கள் கூட்டாளி தமிழ் மன்னர்களையும் தமிழர் கலாச்சாரத்தையும் இவ்வளவு கேவலமாக பேசுவதை கைகட்டி பார்த்துக் கொண்டிருப்பீர்களா?
திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயத்தை, அதாவது திருமாவளவன் அவர்கள் சில விஷயங்கள் இந்த மாதிரி நடக்கிற விஷயத்தை தட்டி கேட்டு ஏதாவது ஒரு பேசியிருந்தா அவர் ஒரு நல்ல தலைவர் இருந்தா நம்ம பார்க்கணும் மக்கள். ஆனா இவர் வந்து முழு நேரம் முட்டு கொடுக்குற மாதிரி தான் இன்னைக்கு திசை திருப்புற மாதிரி தான். என்னைக்குமே ஒரு விஷயம் தீவிரமா போகும்போது இந்த மாதிரி டைவர்ட் ஆகுறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை வந்து பதில் சொல்றது வந்து இப்போ தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் தேசியம் பேசுறவங்க இவங்கெல்லாம் அதுக்கு பதிலடி கொடுத்து இந்த விஷயத்த மறைச்சிரும் அப்படிங்கிறது தான் இவங்களோட பார்வை. இந்த திமுகவோட அரசியல் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் வந்து எந்த அரசரையும் வந்து மதிப்பதே கிடையாதாம்மா, யாரும் சக்தியா இருப்பது மாதிரி தெரியலையாம்மா. காரணம் என்னன்னா, அந்த காலத்து மன்னர்களால தான், நம் தமிழ் மன்னர்களால தான் இந்த தமிழ் கலாச்சாரமும் ஆஹ் தமிழ்நாடே குட்டிச்சவராச்சு. அதாவது கருவறையில இருந்த தமிழெல்லாம் வெளியில போயிருச்சு, எல்லாம் சமஸ்கிருதம் வந்துருச்சு. ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா, ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நம்மளுடைய தமிழ் மன்னர்களை கொச்சப்படுத்துற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா உலகத்துக்கே நம்மளோட தமிழ் கலாச்சாரம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம தமிழர்கள் தானே இன்னைக்கு வந்து தமிழ் தமிழ்னு சொல்லி தான் தமிழுக்காக இருக்கன்னு திமுக சொல்றாங்க இல்லையா, இதை வந்து தட்டி கேட்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த வச்சு ஏதாவது திசை திருப்பிட்டு போகணுங்கிறதுக்காக. ஏன்னா திமுக மேல அந்த அளவுக்கு மக்கள் வெறுப்பு இருந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு ஏதோ இவங்க இன்னைக்கு பேசுவாங்க, நாளைக்கு வேற மாதிரி பேசுவாங்க. இதுக்கு முன்னாடியே தமிழ் கடவுளை மேல கோபுரம் அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கப்புறம் நெத்தியில திருநீர் அழிச்சது எல்லாமே இவங்க தொடர்ந்து இதுதான் அவங்களுக்கு வேலைன்ற மாதிரி. திமுக அரசுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி வரும்போது இதை திசை திருப்பிட்டு போறது தான் இவங்களோட அரசியல். இவங்க மக்களுக்காக மக்களுக்காக நாங்க இருக்கோம், இவர் ஆ ராசா சொன்ன மாதிரி ஜாதி தலைவர்னு ஜாதிக்காக சேர்த்து வேங்கவேல் எந்த பிரச்சனைக்கும் இவங்க குரல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய விஷயம் இதே வேங்கவேலுக்கு சிபிஐ வேணும்னு சொல்லுவாரு, அதே கரூருக்கு வந்து சிபிஐ எதுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி இவங்களோட அதாவது சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற் போல் அரசியல் செஞ்சுட்டு ஒரு ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு கொடுப்பாங்க போல இருக்கு, இதுக்காக தான். ஆனா மக்கள் சரியான நேரத்துல முடிவு கட்டுவாங்கங்கிறது தான் நம்மளோட பார்வை. இதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு நூறு நாள் வேலை வாய்ப்பு, அதை வந்து அதாவது விக்ஷித் பாரத் அப்படின்னு திட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம பாரத பிரதமர் அவர்கள் நூறு நாள் இருந்தது நூத்தி இருபத்தைந்து நாள் செஞ்சாங்க. ஆனா திமுக தேர்தல் வாக்குறுதியில நூத்தி ஐம்பது நாள் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி அதையும் செய்யல. இவங்க வந்து காந்திக்கு மேல மதிப்பு கிடையாது, நாட்டு மக்கள் மேலேயும் மதிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்க நாங்க நீ மீண்டும் நூறு நாள் வேலை திட்டத்தை எடுத்துட்டு வருவோம், அதாவது பெயரோட இப்ப அதிமுக வந்தாலும் நூத்தி ஐம்பது நாட்கள் அப்படின்னு அவங்க ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் அதாவது ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு இருக்கிற பேச்சு ஏதாவது சட்ட ஒழுங்கு ஏதாவது சரி பண்றோம், இதை பத்தி எதுவுமே இங்க பேசுறதில்ல. அதே கல்வியில சிறந்த மாநிலம் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு வீடியோவை அதுல ஏதோ ஒரு அரைக்குறை ஆடை அணிஞ்சிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் கூட்டிட்டு வந்து வேற யாருமே இல்லையா இங்க தமிழகத்துல? நினைச்சு பாருங்க, ஆசிரியர்ங்கிறது வந்து எவ்வளவு பெரிய மகத்தான விஷயம். ஆனா இங்க இவங்களை கூட்டிட்டு வந்து செய்யறாங்கன்னா அப்ப தமிழக மக்கள் எல்லாம் முட்டாள் தானே நம்ம யோசிக்கணும், முட்டாள் ஆக்கியிருக்காங்கன்னு. இதை தாண்டி தூய்மை பணியாளர்கள் அவங்கள வந்து அவங்களுக்கு கொடுக்குற, அதாவது சம்பளம் கேட்டான்னா சாப்பாடு கொடுக்குறாங்க, அந்த சாப்பாடு வந்து மயக்கம் வருது, பேதி வருது, சாப்பிடவே முடியலன்னு எந்த அளவுக்கு கையேந்திர அளவுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. இதை தாண்டி சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ட்விட்டர்ல போட்டிருக்கிறாரு. ஜனவரி மாசம் சம்பளம் கொடுக்கல, எந்த அளவுக்கு சர்வாதிகார போக்குல இவங்க நடக்கிறாங்க பாருங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இதை தாண்டி நிறைய இன்னைக்கு வந்து போராட்டங்கள் எல்லாமே இருந்தாலும் கூட இதே இந்த ஊடக இந்த நியூஸ் தமிழ் செய்தியாளர் தாக்குனாங்க பாருங்க, ஊடகம் எல்லாமே ஒரு கண்டன அறிக்கை தெரிவிச்சிருக்கலாம்ல, யாருமே தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு செய்தியாளருக்கு இன்னைக்கு வந்த பிரச்சனை நாளைக்கு மற்றவர்கள் எல்லாருக்கும் வரும்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு சப்போர்ட்டே இல்லை. ஊடகம் முழு நேரமா திமுக முட்டு கொடுக்கறதுலயே பாதி நேரம் இவங்களுக்கு முடிஞ்சிடுது. நிறைய சர்வாதிகாரத்தின ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இன்னைக்கு அதாவது அவர் மேல போட்ட குண்டாஸ் வந்து சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி விரைவில் விடுதலை ஆகலாம் அப்படின்னு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. இதுவும் திருமாவளவன் ஆட்கள் தான் அவரை அடிச்சாங்க.
ஆனா அவங்க மேல எந்த ஒரு குண்டர் சட்டமும் பாயல, இவரு அடிக்கவே இல்லை. தற்காப்புக்காக ஏதோ பண்ணாரு, இவர் போட்டு உள்ள தள்ளிட்டாங்க. எந்த அளவுக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பன்ரொட்டியில அவர் எரிச்சதெல்லாம் பார்த்துட்டான்னா ஐயோ நினைச்சு பாருங்க. இதெல்லாம் முட்டு கொடுக்கறதுக்காக மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. இவங்க எல்லாம் நல்லா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே, செவிலியர்கள் பற்றாக்குறையே இல்லைம்பாரு. ஆனா செவிலியர் யாரும் இல்லாம ஒரு சமையல் ஊழியர் வந்து அவங்க தையல் போட்டு டாக்டர் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நிறைய போராடிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டான்னா அது ஃபேஷன் போட, அதாவது இந்த தேர்தல் நேரத்துல போராடுறது வந்து ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த முட்டு கொடுக்கறதுலயே பாதி நேரம் இவங்களுக்கு போயிடுது. தாண்டி அடிப்படை மக்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான்னா அவங்க அதுல கன்ஃபியூஸ் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி அப்பாவு சபாநாயகர் அவர்கள், அதாவது தங்க நகை ஏறி இருக்காமா, அதுக்கு மோடிதான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. யார்கிட்ட இதெல்லாம் போய் விளக்க முடியும்? தங்க நகை ஏறுறதுக்கும் ஒரு தனி நபருக்கும் என்ன சம்பந்தம் இங்க? இதெல்லாம் இப்போ தெரிஞ்சவங்க விளக்குவாங்க, தெரியாதவங்க உண்மையிலேயே போராடுவாங்க கண்டிப்பா. ஆமா, நாங்க நடுத்தர வர்க்கம், எங்களுக்கு தங்க வாங்க வழியே இல்லை, கல்யாணம் அனுப்பணும், மோடிதான் காரணம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு மேல ஒரு திசை திருப்பி விடுவாங்க. எந்த அளவுக்கு அடித்தள மக்கள் கிட்டதான் இவங்களோட அரசியல். ஜாதி பத்தி இல்லை, இந்த ஃப்ரீயா பஸ் விடுற அப்படின்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் தந்தாதான் நீங்க முன்னேறுவீங்க அப்படின்ற மாதிரி அதையும் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி எந்த அளவுக்கு தமிழகத்துல வந்து ஏதோ எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்கிறத இங்க நம்ம கவனிக்கணும். இதே தமிழ் தேசியம் பேசுற இங்க நாம் தமிழர் இவங்கெல்லாம் ஆனாலும் கூட இது சாதாரணமா விடக்கூடாதுன்ற மாதிரி தான். இப்போ இதே அவங்க மட்டும்தான் தமிழர்களா, மற்றவர்கள் எல்லாம் தமிழர்கள் இல்லையான்ற நமக்கு கோபம் வரணும். ஏன்னா இந்த போக்கு சரியான போக்கு இல்லை. இவங்க இன்னைக்கு இது மாதிரி பேசுவாங்க, நாளைக்கு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு காலத்துல முருகர் கடவுளே இல்லைன்னு கொச்சப்படுத்துறாங்க, அதே முருகனுக்கு வந்து காவடி தூக்குவாங்க. இதுதான் இவங்களோட அரசியல் நிலைப்பாடு. ஆனா மக்கள் நம்ம வந்து ஏமாந்துட்டு இருக்கணும், இவங்க என்ன வேணும்னாலும் சொல்லணும், நாங்க அதை கேட்டுட்டு அப்போ ஓட்டுங்கிறது நம்ம கையில இருக்கு. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இது வந்து உண்மையிலேயே தமிழக முதல்வருக்கு இதெல்லாம் தெரியுதா, தெரியாமையே இதெல்லாம் நடக்குதா? நிறைய கேள்விகள் இங்க இருக்கு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஒரு பக்கம். இதே நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து முழு நேரம் இந்த இங்கே சவுக்கு சங்கர் இந்த மாதிரி சில இவங்க சட் அதாவது திமுக காப்பாத்துறதுக்காகவே முழு நேர பணியா காவலர்களும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களாங்கிற கேள்வி. மற்ற வேலை எதுவுமே பார்க்காம திமுகவுக்கு மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. திமுக மேல யாராவது பேசிட்டா, எதிராக பேசிட்டானா அவங்க மேலதான் நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்களா? வேற சட்டவிரோதமா நடக்கிற விஷயம் எதுவுமே அவங்க கண்டுக்கலையா? நிறைய கேள்விகள் இன்னைக்கு மக்களிடையே கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாறணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிர்கட்சிகள்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கிறது நான் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
ஆனா இன்னைக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மக்களா ஓட்டு போட்டு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எனக்கு வருது.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.